கலியுகத்தில் இன்னல்கள், வஞ்சகங்கள், சூழ்ச்சிகள் இல்லாத இடமே இல்லை. இது இந்த காலத்தில் மட்டும் இல்லை, சுவாரோதிஷ மன்வந்திரம் என்ற காலத்திலிருந்து தொடர்ந்து வருகிறது. வஞ்சகம் சூழ்ச்சியால் தனது மக்களிடமே ராஜ்யத்தை இழந்த ஒருவனும், செல்வம் மிகுந்திருந்ததால் பேராசை கொண்டு தனது மனைவி மகன்களே வீட்டை விட்டு விரட்டப்பட்டவர்களின் கதையை உள்ளடக்கிய கதைதான் இந்த தேவி மகாத்மியமானது. லோகாயுதமாக நாம் அனைவரும் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு அந்த காலத்திலேயே தேவி மகாத்மியத்தை ஒரு மனிதனை குணப்படுத்துவதற்காக கூறியுள்ளார்கள். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நவயுக காலத்தில் நிம்மதிக்காக பலரும் பல கடினமான செயல்களை செய்விக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், தினமும் இந்த தேவி மகாத்மியத்தை ஒரு அத்தியாயமாவது படிக்க வேண்டும் அல்லது படிப்பதையாக கேட்க வேண்டும். முன்னொரு காலத்தில் சுரதன் என்ற ராஜா ராஜ்யத்தை இழந்த வருத்தத்துடன் காட்டிற்கு வருகிறான். சமாதி என்ற வைஷ்யனும் பொன் பொருள் இழந்த வருத்தத்துடன் காட்டிற்கு வருகிறான். இருவரும் சுமேதஸ் என்ற ரிஷியின் ஆசிரமம் அடைந்த பிறகு தன் நிலைமையை புலம்பினார்கள். இருவரின் கடந்த கால அனுபவங்களை கேட்டு பல ஞான மொழிகளை கூறி ஆசுவாசப்படுத்துகிறார். பின்பு ஆர்வம் மிகுந்த இருவரும் அவள் யார், அவளை பற்றி அவளின் பிரபாவங்களையும் மகிமைகளையும் கூறுங்கள் என்று கேட்க தேவி மகாத்மியத்தை கூற தொடங்குகிறார். ஞானமஸ்தி சமஸ்தஸ்ய ஜந்தோர் விஷய கோச்சரே. எல்லா உயிர்களுக்கும் இந்திரியங்களால் சஞ்சரிக்கும் அறிவானது அடிப்படையானதுதான். கண்ணுள்ள அனைத்து ஜீவராசிகளாலும் பார்க்க முடியும், காதுள்ள அனைத்து ஜீவராசிகளாலும் கேட்க முடியும். ஞானம் ச தன் மனுஷ்யானாம் யத்தேஷாம் மிருகபக்ஷினாம். மனிதர்களுக்கு மட்டும்தான் அறிவு உண்டு என்பதில்லை, பசு பட்சி மிருகங்களுக்கும் உண்டு. எப்படி பசிக்கு மனிதர்கள் உண்பது போல பசு பட்சி மிருகங்களும் உணவு உட்கொள்கிறது. இருப்பினும் மனிதர்கள் தங்கள் சந்ததிகளை காப்பாற்றி வருவது போல பசு பட்சி மிருகங்களும் காப்பாற்றி வருகிறது. இருப்பினும் லோபாத் பிரத்யுபகாராய நன்வே தான் கிண்ண பஸ்யசி ததாபி மமதாவர்த்தே மோககர்த்தே நிபாதிதாஹ. அதாவது மனிதர்கள் தாங்கள் செய்யும் உபகாரத்திற்கு பிரத்யுபகாரம் கிடைக்கும் என்ற பேராசைப்படுகிறார்கள். இது பசு பட்சி மிருகங்களிடம் இல்லை. அதனால்தான் மனிதர்கள் மோகத்தில் வீழ்த்தப்படுகிறார்கள். இது எல்லாத்தையும் நிகழ்த்துவது மகாமாயை தான். ஞானி நாம சேதாம்சி தேவி பகவதி சா. இந்த பகவதி தான் சம்சார பந்தத்தின் உற்பத்திக்கு காரணம். இதையெல்லாம் கேட்ட இருவரும் அவள் யார், அவளின் பராக்கிரமங்களையும் பிரபாவத்தையும் கூறுங்கள் என்று கேட்க தேவி மகாத்மியத்தில் உள்ள முதல் அத்தியாயத்தில் அந்த ஈஸ்வரியின் பிரபாவத்தை கூறுகின்றார் சுமேத ரிஷியானவர். ஊழி காலத்தில் எல்லாம் ஜலத்தில் அடங்கிய போது சாகர மத்தியில் அனந்த சயனத்தில் யோக நித்ரையில் இருந்தார் மகாவிஷ்ணு. அப்போது அவர் காதுகளில் இருந்து மலத்திலிருந்து இரண்டு அசுரர்கள் உருவாகினர். அது அழுக்காக இருந்தாலும் அது தேவர்களுடையதாக இருப்பதால் அதற்கு சேதனா சக்தி என்பது ஒன்று உண்டு. அதனால்தான் அதிலிருந்து அசுரர்கள் வந்திருக்கிறார்கள். எப்படி சாம்பலிலிருந்து பண்டாசுரன் என்ற அசுரன் வந்தானோ இங்கு இரண்டு அசுரர்கள் வந்திருக்கிறார்கள். இருவரும் பிறப்பிலேயே நல்ல பராக்கிரமம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் ஜலமாக இருக்கும் அந்த இடத்தில் ஆடி ஓடி விளையாடுகிறார்கள். இப்படி இருக்கையில் ஒரு நாள் ஒரு ஒளியானது காதுகளில் வந்து வீழ்கிறது. அதுதான் வாக்பீஜம், அன்னை மகா சரஸ்வதியின் பீஜ மந்திரம். அது அந்த சாகரத்தில் திரும்ப திரும்ப ஒலிக்கிறதாம். அதை கேட்டு கேட்டு அபியாசம் செய்கிறார்கள். அதையே திரும்ப திரும்ப தன் வாயால் கூறுகிறார்கள். அதையே அபியாசம் செய்கின்றார்கள். பிறகு ஒரு ரூபமானது வானில் தோன்றியது. அந்த ரூபம் எப்படி இருக்கிறது என்றால் மின்னல் போல் ஒளியுடனும் மின்னல் போல் தேஜசுடையதுமாக இருக்கிறது. வானில் தோன்றிய அந்த அம்பிகையை நன்கு தியானித்து 1000 வருடத்திற்கு மேல் ஜபம் செய்து வந்தார்கள் அந்த வாக்பீஜத்தை. பிறகு தேவியானவள் அசரீரியாக தங்கள் தவத்தில் சந்தோஷமடைந்தோம், என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று கூறினாளாம். அம்பாளை பார்த்த அசுரர்கள் சந்தோஷமடைந்து தங்களின் வரங்களை கேட்டார்களாம். என்னவென்றால் சுயேச்சையா மரணம் என்று கேட்டார்களாம். அதாவது நாங்கள் விரும்பும் போது விரும்பும் இடத்தில் மரணம் என்று கேட்டார்களாம். இதற்கு தேவியானவள் வாஞ்சிதா மரணம் தீத்வா அஜேயோ தேவதைத்யச்ச என்று கூறினாளாம். அதாவது தேவர்களால் ஜெயிக்க முடியாத உங்களுக்கு நீங்கள் விரும்பும் போது விரும்பும் இடத்தில் மரணம் என்ற வரத்தை தருகிறாள். பின்பு அசுரர்கள் சமுத்திரத்தில் அட்டகாசம் செய்தார்கள். சமுத்திர உயிர்களுக்கெல்லாம் இம்சை செய்தார்கள். பிறகு வெகு தூரத்தில் பிரம்மா தென்படுகிறார். பத்மாசனத்தில் பிரம்மமே என்று அமர்ந்திருந்த பிரம்மனிடம் வம்புக்கு சென்றனர். சண்டைக்கு வராத உனக்கு ஆசனம் ஒரு கேடா என்று அவரை பேசுகிறார்கள். வீரபோக்கிய இதம் ஸ்தானம் காதரோசியதா சுகஹா, வீரர்களுக்கு தான் இந்த பத்மாசனம், கோலை உனக்கு எதற்கு சுகம் என்று அவரை ஏளனம் செய்கின்றார்கள். பிறகு பயந்த பிரம்மன் பத்மநாளம் வழியாக, அதாவது பத்மத்தின் தண்டின் மூலம் மகாவிஷ்ணுவை சென்றடைகிறார். யோக நித்ரையில் இருக்கும் மகாவிஷ்ணுவை எழுப்ப பார்க்கிறார், முடியவில்லை. அருகில் இருக்கும் மகாலட்சுமி எழுப்ப பார்த்தால் அவளோ கணவனுக்கு ஏற்றாற்போல் நித்ரையில் உள்ளாள். பின்பு மகாவிஷ்ணு நித்ரையில் இல்லை, நித்ராதேவியின் வசம்தான் மகாவிஷ்ணு இருக்கிறார் என்று புரிந்து கொண்டார் பிரம்மா. இந்த நித்ராசக்தி யார் என்றால் சாட்சாத் அம்பிகைதான். அதனால்தான் யா தேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்திதா என்று தேவர்களும் முனிவர்களும் அம்பிகையை துதிக்க செய்கிறார்கள்.
பிறகு பிரம்மா அம்பிகையை துதிக்கிறார். யார் ஒருவரை தன் வசம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர்கள் என்று பிரம்மா தேவியை துதிக்கிறார். தொம் ஸ்வாஹா தொம் ஸ்வதா தொம் ஹே வஷட்காரஸ்வராத்மிகா என்று பிரம்மா தேவியை துதிக்க செய்கிறார். பின்பு மகாவிஷ்ணுவின் எல்லா அங்கத்திலிருந்தும் தாமசியாக வெளிப்படுகிறார். பிறகு தூக்கத்திலிருந்து எழுந்த மகாவிஷ்ணுவை பார்த்த பிரம்மா சந்தோஷமடைகிறார். பிறகு கோபமுடன் சங்கு, சக்கரம், கதை என பல ஆயுதங்களை கொண்டு பஞ்ச வருஷ சகசிராணி என 5000 ஆண்டுகள் இந்த போர் நடைபெறுகிறது. அசுரர்களுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் போர் மத்தியில் மகாவிஷ்ணுவால் கூட தம்மை வீழ்த்த முடியவில்லை என்ற அகந்தையில் அசுரர்கள் மகாவிஷ்ணுவை பார்த்து உமக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் என்று கேட்கிறார்கள். இதற்கு மகாவிஷ்ணு எதுவாக இருக்கும், இந்த இடத்தில் எனக்கு என்ன வரம் வேண்டும், உங்களின் மரணம் என் கையால் ஏற்பட வேண்டும் என்று வரமாக கேட்கிறார். இதற்கு அசுரர்கள் வஞ்சிக்கப்பட்டோம் என்று கூறி ஆவாம் ஜஹினயத் ஊர்மி சகிலேன பரிப்ளுதா என்று கூறுகிறார்களாம். அதாவது ஜலத்தினால் மூழ்கப்பட்ட இந்த பூலோகத்தில் எங்கு ஊர்வி இருக்கிறதோ, அதாவது எங்கு நிலப்பரப்பு இருக்கிறதோ அந்த இடத்தில் எங்களை சம்ஹாரம் செய்யலாம் என்று கூறுகிறார்கள். ஊர்வி என்றால் இரண்டு பொருள். ஒன்று நிலப்பரப்பு, இன்னொன்று துடை, அதாவது மடிப்பகுதி என்று பொருள். இதை புரிந்து கொண்ட மகாவிஷ்ணுவானவர் இருவரையும் தனது மடியில் வைத்து சக்கரத்தினால் சம்ஹாரம் செய்தார். நாம் கேட்கலாம், சம்ஹாரம் செய்ததோ மகாவிஷ்ணு, இது ஏன் தேவியை போற்றியுள்ள புராணம் என்று தேவி மகாத்மியத்தில் உள்ளது என்று. இங்குதான் மகாவிஷ்ணுவை இயக்கியது அம்பிகைதான், மகாவிஷ்ணுவை நித்ரையில் வைத்தது அம்பிகைதான், மகாவிஷ்ணுவை போரிட வைத்ததும் அவள்தான். போர் மத்தியில் அசுரர்களை மாயையில் ஆழ்த்தி வரம் தருகிறோம் என்று கூற வைத்ததும் அவள்தான். ஆட்டுவித்தால் ஆரோடுவர் ஆடாதாரே என்று திருநாவுக்கரசர் பாடியது போல இங்கு அம்பிகை மகாவிஷ்ணுவையும் அசுரர்களையும் ஆட்டுவித்து இத்தகைய லீலையை செய்துள்ளாள். இதனால்தான் இந்த புராணமானது தேவி மகாத்மியத்தில் இடம்பெற்றுள்ளது. இதையெல்லாம் கேட்ட சுரதனும் வைசியனும் ஆர்வம் மிகுந்து இன்னும் அந்த தேவியை பற்றி கூறுங்கள், இன்னும் அவளின் பராக்கிரமங்களையும் பிரபாவத்தையும் கூறுங்கள் என்று கேட்க தேவி மகாத்மியத்தில் உள்ள இரண்டாவது அத்தியாயமான மகிஷாசுர சைன்ய வதத்தையும் மகிஷாசுர வதத்தையும் சுமேத சிருஷியானவர் கூறுகிறார். இத்துடன் பிரதமாத்தியாயமான மதுகைட்டப வதம் முடிந்தது. இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். இத்தகைய வாய்ப்பளித்த குருமகா சன்னிதானம் அவர்களுக்கும் சிவஸ்ரீ அண்ணா அவர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.